இப்போ ரீசெண்டா ரோபோ சங்கரோட பொண்ணு ஒரு பதிவிட்டிருக்காங்க. அது பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கு. என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம், ஃபுல்லா பாருங்க. ரோபோ சங்கர் அவர்களை பத்தி தெரியும். இப்ப ரீசெண்டா அவருக்கு உடல்நல கோளாறு ஏற்பட்டிருக்கு. தீவிர சிகிச்சை பிரிவுல சிகிச்சை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஆரம்பத்துல அவருடைய உடல் எந்த மருந்து மாத்திரைக்கும் ஒத்துழைக்கவே இல்லை. நார்மல் பிரிவுல இருந்து ஐசியூவுக்கு மாத்தப்பட்டிருக்காங்க. ஸோ மருந்து மாத்திரைகள் செட் ஆகல அப்படின்ட்டு சொல்லிட்டு மருத்துவர்களே சொல்லி இருக்கும் பொழுது இப்ப மறுபடியும் கொஞ்சம் நல்லா தேர்ந்து வந்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. உடல் மருந்து மாத்திரைகளுக்கு ஒத்துழைக்குது. ஒர்க் ஸ்ட்ரெஸ்னால தான் அவர் வந்து இவ்வளோ வீக்கா இருக்காரு. வேற எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸ்டார்டிங்ல வென்டிலேட்டர் யூஸ் பண்ணாங்க, இப்போ நார்மலா போயிட்டு இருக்கு. சீக்கிரமா குணமாயிருவாங்கன்னு குடும்ப உறுப்பினர்கள் தரப்புல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி எல்லா விஷயங்களும் போயிட்டு இருக்கும்போது இந்திரஜா இருக்காங்க இல்லையா, அவருடைய பொண்ணு, அவங்க நிறைய பதிவிட்டிருக்காங்க. என்னன்னா நேரம் நல்லா இல்லைன்னா எல்லாருமே வாய்க்கு வந்தபடி பேசுவாங்கன்ற மாதிரி ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. ஆல்ரெடி இந்திரஜாவை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டா கொஞ்ச நாட்களாகவே பயங்கரமா சோசியல் மீடியால அடி வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய குழந்தைக்கு ஏதோ ஸ்கூலுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி. ஸோ அந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி பெரிய பிரச்சனையாகிருச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வெளியில எந்த வீடியோவும் போடவே இல்லை. அதுக்கடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா, ரோபோ சங்கர் அவருடைய பொண்ணான இந்திரஜாவுடைய கல்யாண வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சேனலுக்கு மட்டும் வழங்கப்பட்டனால யாருனாலையும் அந்த வீடியோவை பத்தி பேசவும் முடியல. கல்யாணம் சம்பந்தப்பட்ட போட்டோஸ் எதுவுமே கிடைக்கவே இல்லை. டெய்லி அதை பத்தியே போடுறீங்களேன்னு சொல்லிட்டு பயங்கரமான கான்ட்ரோவர்சிஸ் எல்லாமே வந்துட்டு தான் இருந்துச்சு. அவ்வளோ பெரிய ஆட்களா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உருவ கேலிகள், நிறைய கிண்டல்கள் எல்லாமே வந்துச்சு. நாங்களும் மனுஷங்க தானே, நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ரோபோ சங்கர் ஃபேமிலி தரப்புல இருந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அப்படி போயிட்டு இருக்க சமயத்துல இப்ப ரீசெண்டா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள பாத்துக்கணும்னு யோசிக்கிற சூழ்நிலையில கூட தேவையில்லாம போலியான நிறைய வதந்திகளை நிறைய யூடியூப் சேனல், சோசியல் மீடியா, டிவின்னு எல்லாத்துலயும் பரவிக்கிட்டே இருக்காங்க. அதுல அந்த அளவுக்கு உண்மை தன்மை இல்லை அப்படின்றதுக்காக அவங்க ஃபீல் பண்ற மாதிரி தெரியுது. ஆனா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், இன்ஸ்டா ஸ்டோரி மாதிரியான விஷயங்கள்ல அவங்க ஏன் யாரையோ திட்டுற மாதிரி பதிவு போட்டிருக்காங்கன்னு இப்ப வரைக்கும் தெரியல. கூடிய விரைவில் அது என்னன்னு தெரிஞ்சுட்டு நம்ம பதிவிடலாம். இப்போ நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.